குரு உச்சம் பெற்று பார்க்கும் பார்வை விட நீச்சம் பெற்று சந்திர அதியோகம் இருந்து பார்க்கும் பார்வை வலிமை அதிகம் உள்ளதா? அதிகம் உள்ளதா? விருச்சிக லக்னம் அப்படின்னு கொடுத்துருக்கிறீங்க. கண்டிப்பாங்க, ஒரு ஜோதிடத்தில் பலன்கிறது ஒரு செயின் லிங்க் மாதிரி தான். இப்போ சந்திரன் எந்த அளவுக்கு பலமா இருக்குது, சந்திர அதியோகம் முழு பௌர்ணமி யோகத்துல இருக்கிறாரா அப்படிங்கும்போது அந்த பலத்தை முழுமையாக சந்திரன் வாங்குறார், குரு வாங்குறார். அப்ப அந்த அந்த பலனை தான் பிரதிபலிப்பார். ஸோ அதனால எந்த அளவுக்கு சந்திரன் பலமா நிக்குதோ அந்த அவர் சேர்த்து வச்சிருக்கிற சொத்து அவ்வளோத்தையும் குரு கொடுக்குறார். குரு ஆல்ரெடி நீச்சம், அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, அவர் பலவீனமா நிற்கிறார். சந்திரன் பலமா நிற்கும் பொழுது இங்க சந்திர அதியோகம் சொல்லிட்டீங்க, அதியோகத்திலையும் இதே பலன் தான் நடக்கும். அப்ப அதியோகத்தின் மூலமாக அந்த குரு இழந்த பலத்தை முழுமையாக பெற்று அதனுடைய பார்வை 5, 7, 9ஆம் பார்வை மிக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இது கன்ஃபார்மா நடக்கும்.